ஏற்கனவே வலிமையோடு இந்திய கடற் எல்லையை பாதுகாத்து வரும் இந்திய கடற்படைக்கு மேலும் வலிமை சேர்க்கும் வகையில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 3 போர் கப்பல்களை பிரதமர் மோடி கடற்படைக்கு அர்ப்பணித்தார். B-17A ரகம் மற்றும் B-15B ரக கப்பல்கள் தயாரிக்க மும்பையின் மசகான் டாக்ஸ் ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த இரு கப்பல்களின் வடிவமைப்பை இந்திய கடற்படையின் போர்க்கப்பல் வடிவமைப்பு பிரிவு உருவாக்கி தந்தது. அந்த ரீதியில் போர்க்கப்பல் மேற்பார்வை குழு கண்காணிப்பில் இந்த இரண்டு போர்க்கப்பல்களும் உருவாக்கப்பட்டன. அதேபோல் பிரான்சின் நேவல் குரூப் நிறுவனத்துடன் இணைந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட B-75 Scorpene ரக நீர்மூழ்கி கப்பல் INS Vagir என்ற பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 கப்பல்களை பிரதமர் மோடி கப்பல் படைக்கு அர்ப்பணித்தார். மும்பை கடற்படை தளத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் 33 போர்க்கப்பல்கள், 7 நீர்மூழ்கி கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி 1.25 லட்சம் கோடி ரூபாயை கடந்து சென்றுவிட்டது. 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. G20 அமைப்புக்கு இந்தியா தலைமையேற்ற போது ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற தாரக மந்திரத்தை வலியுறுத்தியது. ஒரே பூமி, ஒரே ஆரோக்கியம் என்ற தொலைநோக்கு சிந்தனையைத்தான் கரோனாவுக்கு எதிரான போராட்டத்திலும் இந்தியா அழுத்தமாக குறிப்பிட்டது. பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் ஆகியவற்றில் இந்தியா முக்கிய பங்கை வழங்கி வருகிறது. தீவிரவாதம், ஆயுதம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் ஆகியவற்றை தடுப்பதில் உலக நாடுகளுடன் இணைந்து இந்தியா செயலாற்றி வருகிறது. இந்திய பெருங்கடல் பகுதியை பாதுகாப்பதில் இந்திய முன்னணி நாடாக விளங்கி வருகிறது என்று பேசினார். தொடர்ந்து புதிதாக அர்ப்பணிக்கப்பட்ட கப்பல்கள் குறித்து பேசிய அவர், உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட INS Surat, INS Nilgiri, INS Vagir ஆகிய 3 போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்படும் இன்றைய நாள் கடற்படை வரலாற்றிலும் தற்சார்பு இந்தியா திட்டத்திலும் மிக முக்கியமான தினமாகும். கடற்படைக்கு புதிய பலத்தையும் தொலைநோக்கு திட்டத்தையும் வழங்கியவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ். அவர் பிறந்த இந்த இடத்தில் இந்திய கடற்படையை வலிமையாக்க மத்திய அரசு இன்று முக்கிய முடிவு எடுத்திருக்கிறது. முதல் முறையாக 3 போர்க்கப்பல்கள் ஒரே நாளில் கடற்படையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 போர்க்கப்பல்களும் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். நெடுந்தூர கடற்பயணம், கடல் வணிகம், கடற்படை மற்றும் கப்பல் கட்டுமான தொழிலில் இந்தியாவுக்கு செழுமையான வரலாறு இருக்கிறது. தற்போது கடல்சார் சக்தியில் இந்தியா முக்கிய நாடாக எழுந்து நிற்கிறது. சோழ வம்சத்தின் சக்தி வாய்ந்த கடற்படைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த 3 போர் கப்பல்களும் நாட்டின் பாதுகாப்பையும் முன்னேற்றத்தையும் வலிமைப்படுத்தும். வளர்ச்சி என்ற சிந்தனையுடன் நாடு இயங்குகிறது. இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் திறந்தவெளி மற்றும் பாதுகாப்பான கடற்பயணத்திற்கு இந்தியா என்றும் ஆதரவு தருகிறது. இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.